மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி என்பதை ஒன்றிய அரசு அரசியலுக்காக தற்போது கையில் எடுத்துள்ளது. அது வெறும் கானல் நீராகத்தான் உள்ளது. பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு பேட்டி. கோவை மாநகர பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யும் பணிகளை பொதுப்பணித்துறைகளின் அமைச்சர் எ வ வேலு இன்று மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாநகராட்சி ஆணையாளர் கல்பனா மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்த அமைச்சர் எ வ வேலு பேசுகையில், கடந்த முறை கோவை வந்திருந்த போது மதுரையில் கலைஞர் நூலகம் கட்டப்பட்டது போல கல்வி நிறுவனங்கள் நிறைந்த கோயம்புத்தூரிலும் நூலகம் கட்ட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. இதனை முதல்வரிடம் எடுத்து சென்றேன். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதிநிலை அறிக்கையில் கோயம்புத்தூரில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் அமைக்கப்படும் என முதல்வர் அறிவித்துள்ளார். அதனை எங்கு அமைக்கலாம் என ஆய்வு செய்வதற்காக இன்று அதிகாரிகளோடு ஆய்வு செய்துள்ளோம். இரண்டு இடங்களை பார்வையிட்டுள்ளோம். ரேஸ் கோர்சன் மையப்பகுதியில் ஆறு ஏக்கர் நிலப்பரப்பளவிலும் மத்திய சிறைச்சாலை ஒட்டி ஏழு ஏக்கர் பரப்பளவிலும் உள்ள இரண்டு இடங்களை தேர்வு செய்துள்ளோம். முதல்வரின் ஆலோசனைப்படி இடம் தேர்வு செய்யப்பட்டு கலைஞர் நூலகம் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும். மத்திய சிறைச்சாலை அமைந்துள்ள பகுதியினை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்தனர். இதனை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இப்போது அங்கு செம்மொழி பூங்கா அமைப்பதற்கான பணிகளை முதல்வர் துவக்கி வைத்துள்ளார். பொதுப்பணித்துறையின் மீது உள்ள நம்பிக்கையின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் இங்கு கலைஞர் நூற்றாண்டு விழா நூலகம் கட்டி முடிக்கப்படும் என முதல்வர் தெரிவித்துள்ளார். இது நூலகமாக மட்டுமல்லாமல் அறிவியல் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப மையமாகவும் இருக்க வேண்டும் என முதல்வர் அறிவுறுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் கல்லூரிகள் நிறைந்த கோவையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைப்பதற்கான பணிகளை வேகப்படுத்தியுள்ளோம். மேற்கு புற வழிச்சாலை திட்டத்திற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் இரண்டாம் கட்ட திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு இந்த நிதியாண்டில் பணிகள் துவக்கப்படும் என தெரிவித்தார். எல் அண்ட் டி பைபாஸ் சாலையை நான்கு வழி சாலையாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், எல் அண்ட் டி நிறுவனத்தோடு போடப்பட்டுள்ள ஒப்பந்தம் காரணமாக நிலம் கையகப்படுத்தப்படுவதில் சிக்கல்கள் உள்ளது எனவும் அதனை களைந்து நான்கு வழிச்சாலை அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள கொண்டு வருகிறோம். இதற்காகவே முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நான்கு வழிச்சாலைகள் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக அமைத்து வருகிறோம் எனவும், தேசிய நெடுஞ்சாலைத்துறை மட்டுமே நான்கு வழி சாலை அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்வார்கள். ஆனால் தமிழக முதல்வரின் உத்தரவின்படி மாநிலத்தில் அதிக போக்குவரத்து உள்ள சாலைகளுக்கு நிதி ஒதுக்கி நான்கு வழி சாலையாக மேம்படுத்தி வருகிறோம் என கூறினார். மேலும் உக்கடம் மேம்பால பணிகள் தாமதமாவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இரண்டு முறை ஒப்பந்தக்காரர்களிடம் பேசியுள்ளதாகவும் மார்ச் முப்பதாம் தேதிக்குள் மேம்பால பணிகள் முடிக்கப்படும் என ஒப்பந்ததாரர் கூறியுள்ளதாகவும் தெரிவித்தார். போக்குவரத்து நெரிசல் அதிகமாவதால் சாலை விரிவாக்கம் அவசியமாகிறது. சாலை விரிவாக்கத்திற்காக மரங்கள் வெட்டப்படுவதும் நிலம் கையகப்படுத்தப்படுவதும் கட்டாயமாகிறது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு மட்டும் ஐந்து லட்சம் மரக்கன்றுகள் நட்டுள்ளோம். நிலங்கள் கையகப்படுத்தும் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருந்தது உண்மைதான். கலைஞர் ஆட்சிக் காலத்தில் சென்னையில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலையில் நிலம் கையகப்படுத்தப்படுவதற்காக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த பணிகள் கிடப்பில் போடப்பட்டன.
இப்போது அந்த பணிகளை மீண்டும் துவங்கியுள்ளோம். தற்போது அதற்கான மதிப்பீடு ஆயிரத்தி பத்து கோடியாக வந்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த பணிகளை மேற்கொண்டு வந்தால் தற்போது அரசிற்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி சுமை வந்திருக்காது. ஆனால் முதலமைச்சர் அதற்கான நிதியை ஒதுக்கியுள்ளார். அந்த பணிகளை வேகமாக செய்து வருகிறோம். அதிக அளவில் நிலம் கையகப்படுத்தும் பணிகளுக்கு சிறப்பு வருவாய் அலுவலர்களை கொண்டு பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். நிலம் கையகப்படுத்தப்படுவதில் தாமதம் ஏற்பட்டால் நிலத்திற்கான மதிப்பீடு அதிகமாகி அரசுக்கு நிதி சுமை ஏற்படுகிறது. அதனை தவிர்க்கும் விதமாக நிலம் கையகப்படுத்தப்படும் பணிகளை வேகமாக செய்து வருகிறோம். கோவை மாநகரில் கட்டப்பட்டு வரும் அவிநாசி மேம்பால பணிகள் அறுபத்தி ஏழு சதவீதம் முடிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை காலக்கெடு இருந்தாலும் விரைவில் கட்டுமான பணிகளை முடிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். கட்டாயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் பணிகளை முடிக்க வலியுறுத்தியுள்ளோம். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் அறிவிக்கப்பட்டு நடைபெறாமல் உள்ளது. இதனை சுட்டிக்காட்டும் விதமாக இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செங்கலை எடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் சுட்டிக்காட்டினார். திமுக ஆட்சி அமைத்ததும் கிண்டியில் இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. எய்ம்ஸ் மருத்துவமனையில் இல்லாத சிறப்புகள் அனைத்தும் அங்கு உள்ளது. இதை பதிமூன்று மாதங்களில் செய்துள்ளோம். பதினெட்டு மாத ஒப்பந்த காலமாக இருந்தாலும் பதிமூன்று மாதங்களில் பணிகளை முடித்து திறந்து வைத்துள்ளோம். மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி என்பதை ஒன்றிய அரசு அரசியலுக்காக தற்போது கையில் எடுத்துள்ளது. அது வெறும் காணல் நீராகத்தான் உள்ளது என அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார்.
தெரியும். ஏன்னா இங்கே வருகிற பொழுது காலை நேரத்தில் அவர் நடைப்பயணம் பண்ணுற இடம் அந்த ஏரியா. அதே போன்று இப்பொழுது தான் வந்து அந்த சிறைச்சாலையை ஒட்டி இருக்கிற நாற்பத்தஞ்சு ஏக்கரா அந்த செம்மொழி பூங்காவுக்கு அவர் தான் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ரெண்டு இடம் அவருக்கு தெரிஞ்ச இடம் தான். இந்த வரைபடத்தை வைத்துக்கொண்டு அவரிடத்தில் எந்த இடத்தை முடிவு செய்வது என்று நாங்கள் முடிவு செய்த முன்பு அவர் இடத்துல நாங்கள் ஆலோசனை பெற்று இந்த நூலகத்தை, கலைஞர் நூற்றாண்டு விழா நூலகத்தை இங்கே கட்டுவதற்கு வேண்டிய பணிகளை பொதுப்பணித்துறை இறங்கும். ரெண்டாவது, அறிவிக்கிற பொழுதே முதலமைச்சர் என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னா, பொதுப்பணித்துறை மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையின் காரணத்தினால், ஏன்னா ஏற்கனவே வந்து ஒப்பந்த கால காலங்களுக்கு முன்னாலேயே இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே ஒரு ஒரு கட்டடத்தையும் அதுக்கு முன்னாலேயே நாங்கள் கட்டி முடிச்சிருக்கிறோம். அது கிண்டியில் இருக்கிற பல்நோக்கு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழருடைய அடையாளமாக இருக்கிற ஜல்லிக்கட்டு என்கிற ஏறு தழுவுதல் அரங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது மதுரையில் கட்டப்பட்டிருக்கிற நூலகமாக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் ஒப்பந்த காலத்திற்கு முன்னாலே கட்டியிருக்கிறோம். ஆனால் அந்த பொதுப்பணித்துறை நம்பிக்கை வைத்து முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் இதை நான் கட்டாயம் திறப்பேன் அப்படின்றத வந்து அறிவிப்பை அவர் செய்திருக்கிறார். அதனால தான் அந்த அறிவிப்புக்கு இணங்க தான் அவசர அவசரமாக அந்த இடத்தையும் நாங்கள் தேர்வு செய்து அதுக்கு வேண்டிய திட்ட மதிப்பீடுலாம் தயார் செய்யணும். அதில் என்னென்ன வரணும் அப்படின்னு அங்கே மதுரையை பொறுத்தளவுக்கு முத்தமிழறிஞர் நூற்றாண்டு நூலகன்ற அடிப்படையில் தான். இப்போ முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நூலகம் மட்டும் அல்ல, அந்த நூலகத்தில் வந்து நியூ டெக்னாலஜி, அறிவியல் ச சம்மந்தப்பட்ட சயின்ஸு சம்மந்தப்பட்டவைகளெல்லாம் அதில் இடம்பெற வேண்டும் என்று இப்போ சொல்லியிருக்கிறாரு. அது ஏன்னா உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் ப புகழ்பெற்ற பல கலைக்கல்லூரிகள், ம வந்து பொறியியல் கல்லூரியெல்லாம் அமைஞ்ச இடம் நம்முடைய கோயம்புத்தூர் என்பது. அதனால் சயின்ஸு டெக்னாலஜி இணைக்கணும் என்ற அளவுக்கு ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். ஆனால் வேக வேகமாக செஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி மாதம் முதலமைச்சர் சொன்னதை போல் திட்டமிடப்பட்டு திறப்பதற்கு வேண்டிய பணிகளை பொதுப்பணித்துறை சார்பாக அதை நாங்கள் செய்வோம். ஆனால் இடம் தேர்வு செய்வதற்காக தான் நான் வந்திருக்கிறோம். நாங்கள்.
அப்புறம் மேற்கு புறவழிச்சாலை.